உள்ள பாவமாக உட்காந்துருக்குது. ஏம்மா அது எங்கள் மாமியார் ஃபோன் பண்ணி ஐயோ அதை முதல்ல கொண்டு கொடு அப்படி இப்படிங்கிறாங்க பயந்துக்கிட்டு. மாத்திரை என்ன மாத்திரை போடுறது எதுன்னே தெரியலங்க. மறந்து மறந்து போயிட்டு உயிரை வாங்குறா. லைட்டாக வயிறு வலி இருக்குன்றாங்க. எனக்கு பயமாக இருக்குங்க. மணி 11 ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் பஞ்சாயத்தை பாருங்க.
என்ன கிழிச்சு கிழிச்சு கிழிச்சு.
எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன். ஆனால் இவ்வளோவுக்கும் நான் யாருக்கும் எதுவும் துரோகம் நினச்சதில்ல, பாவம் பண்ணது. வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. செல்லை வேற காலி பண்ணிட்டேன். அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த இதுக்கு இதை ஃபில் பண்ணிவிட்டு அடுத்தது தான் ஊருக்கு கிளம்பணும். கிளம்பிட்டாங்க. இந்த பேக்கை மட்டும் ஃபுல்லாக திரும்ப எடுத்துகிட்டு சொன்னாங்க. ஏன்னா கொஞ்சம் துணி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன், மீதி துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமா, அதான் எடுத்துகிட்டு கிளம்புறேன். வீட்டுக்கு வந்தாச்சுங்க. என் மாமா வந்தோடனே என்ன வேணும் வந்து முதல்ல எங்கள் அம்மாய்க்கு வரும்போது வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நிற்கிறாங்க போல். போயிட்டு நேற்று நைட்டு அங்கே தானே தங்கிட்டேன். போய் ஒரு நாள் அங்கேயே தங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் ஏதோ ஐஃபோன் இருக்குது போல இருக்கு. ஆ இதை பாருங்க, சிவா வச்சிருக்கேன் ஐஃபோன். ஏதுடா உனக்கு? நானே ஃபஸ்ட்டு ஜன்னல்கிட்ட பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா அது வீட்டுள்ள ஐஃபோன் இருக்குது அப்படின்னு.
ஏன் ஐபோன் இந்த கலர்ல இருக்கும்?
எந்த கலரில் வேணால் ஆர்டர் பண்ணி வாங்கலாம், காசு இருந்தா. மாமியார் வந்துட்டாங்க. இங்கே வரும்போதே முறுக்கு புளியில் அந்த அச்சு வாங்கிட்டு வந்துருக்காங்க. முறுக்கெல்லாம் சொல்கிறாங்க, ஊருக்கு போகிறத ரெடி பண்ண ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அது இப்போ தான் ரெடி பண்ண போகிறாங்க. பாப்பா அழுகுறா, நீ போ முன்னாடி பின் பக்கமா வா, ஓடு சீக்கிரம் போ.
சரியா இந்த தரை வெடிக்காது.
வீட்டு உள்ள பத்த வைக்கிறது.
கீழே சூடு.
மண்
அதான் உங்க அம்மா வாங்கி விட்டதை மட்டும் எம்சன் இல்லைன்னு கேட்டேன்.
ஏன் இந்த மண்ணெல்லாம் போட்டால் நிற்காதா?
இதுல தான் லட்டு வருவேன்.
இதே கணக்கு மண் எம்சன் இல்லையாருங்களா? அது வெடிக்காது, ஏன் பயப்படுற? மாமியார் வந்து தர பொழந்துன்னு பயப்படுறாங்க. அதனால தான் ஈர மண் அடியில் கொட்டி மேலே அடுப்பு வச்சோம்னா அவளுக்கு சூடு கீழே இறங்காது.
ஆமா
அது இல்லாம சொல்ற மாதிரி அப்படியே வச்சோம்னாலும் சுட்டு போடும்.
ஒட்டி அப்படியே கொட்டு நான் நேரிட்டு வச்சுக்கிறேன்.
சிவாலாம் நடப்பான்ல, அதுதான் வைக்கிறது நல்ல சேஃப்டி தான்.
ஆ ஆமா ஆமா. ஆ
அது எம்சன் டெல்டோர் சொல்றாங்க.
இல்ல, அவங்க பாட்டி வீட்டுக்கு போய்
பின்னாடி புகை வர போகுதுங்க, அதனால முன்னாடி வந்துட்டோம். இப்போ வேற திரும்ப அங்கே தூக்கிட்டு வரணும். முறுக்கு சுடுறதுக்கு இவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அவங்கவுங்க பேக்கரி, பெரிய பெரிய பேக்கரியே ரன் பண்ணுறாங்க. தண்ணி கேட்குறாங்க, தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான். என் பொண்ணு ஒரு பக்கம் கத்திட்டு கிடக்குறான். இவனை எந்த வேலை விட்டாலும் அவன் செய்ய மாட்டேங்கிறான். ஐயோ, இந்த அடுப்பு எரிய விடுறதாங்க பெரிய வேலையாக இருக்குது. இதுக்கு அடுப்பு எரிய விட ஒரு ஆள் வேணும் மாட்டுக்கு.
இதுக்கெல்லாம் 2-3 பேர் வேணும். அதுக்கெல்லாம் தள்ளலாம் செய்யறதில்ல.
ஆமாம், சாம்பிள் எடுத்துட்டாங்க ஃபஸ்ட்டு. அது குள்ளாயிட்ட கொடுத்து தான் உப்பு கிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும் பார்த்துட்டு வரணுமா. சிவா வந்து முறுக்கு சுட்டு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு அவன் ஒரு ஆர்வமாக சுற்றிட்டு இருக்காங்க. அவன் தான் ரொம்ப நேரம் கேட்டிருக்கான் முறுக்கு சுடு முறுக்கு சுடு. நல்லா இருக்காமா?
சில பேர் சுட்டா கல்லு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கு.
சில பேர் சுட்டா கல் மாதிரி இருக்காது, பதமாக எடுக்கணும். யார் சுட்டாலும் பதமாக சுட்டா கரெக்டாக வரும்.
உளுந்து.
உப்பு கரெக்டா சேர்க்கணுமா?
ஓ நல்லா இருக்குங்க, நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குல்ல. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்.
பர்ஃபெக்டா இருக்கு.
பர்ஃபெக்டாக இருக்கா? சரி. பொண்ணு இன்னும் தூங்கவே இல்லைங்க. தூங்கினாலும் என் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். ஒன்றும் ஹெல்ப் பண்ண மாட்டா, பக்கத்துல இருந்து முறுக்கு எடுத்து வைக்கும்போது நின்றுட்டு இருப்பான், வேற ஒன்றும் பண்ண மாட்டான். அப்புறம் திங்கிறது தான் வேலையை பாருங்க. என் மோளை பார்த்துக்கிட்டே ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மாத்திரை என்ன மாத்திரை போடுறது எதுன்னே தெரியலங்க. மறந்து மறந்து போயிட்டு உயிரை வாங்குறான். லைட்டாக வயிறு வலி இருக்குன்றான். எனக்கு பயமாக இருக்குங்க. என்ன பயம் கேட்டிங்கன்னா, இதெல்லாம் சாதாரணமாக தான் தெரியும். நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் நமக்கு வந்து அப்பா அம்மா சரி கிடையாது, எதுவுமே இல்லை, நமக்கு எந்த விதத்துலையும் சப்போர்ட் இல்லை. மாமியார் ஏதோ இப்போ கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்போ எல்லாம் பிரச்சனை எல்லாம் நடந்தது தான். எனக்கு அதுதான் பயம். நம்ம புள்ள குட்டி தான் நமக்கு இதுக்கு மேலே இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுன்னு தெரில. அதான் யோசிச்சுட்டு உட்காந்தாங்க. ஊருக்கு போனாங்க, அதே ஒரு பிரச்சனையாகிட்டு தான் அந்த பிரச்சனையோட தான் வந்தேன். அப்புறம் மாமியார் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஏன்னா தீபாவளிக்கு எதுவும் செய்யலையா, அதனால ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது அதிர்ஷ்டம் முறுக்கெல்லாம் கேட்டால் அங்கே போனால் பசங்க வெறிச்ச மாதிரி நிற்கக்கூடாதுங்கிறனால எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேங்க.
அத்தது என்ன வந்து
என்னால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அந்த அளவுக்கு அங்கே ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அதனால் எடுக்கலை. அப்புறம் நான் அந்த பேட் கமெண்ட்லாம் போடுறவங்களை பற்றி இனிமேல் கவலைப்படுற மாதிரி இல்லைங்க. நீ போட்டுங்க. குடும்பத்தில் இருக்கவங்களே என்ன என்னென்னமோ பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்களாம் யாரோ தானே, என்ன வேணால் பண்ணிட்டு போங்க.
எங்க சைடு கிடையாது, அவர் சைடு.
என் சைடு நீங்களாம் என்ன எனக்கு ஒரு ஆளா? நான் எவ்வளோ இதோட பெரிய பெரிய பிரச்சனை பார்த்தேன், நீ திட்டி என்ன இப்போ எனக்கு எதாவது ஆக போதா?
எங்க வீட்ல அதாவது அவர் சைடு எல்லாமே ப்ராப்ளம் தான். எங்க சைடு எதுவும் போதும்.
ஏன்னா எங்கள் அப்பாட்ட நல்லா பேசுவேன், பாட்டிட்ட நல்லா பேசுவேன், எல்லாமே அவர் பார்க்க நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் பெரிய ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருக்கேன். எல்லாருமே வந்து என்னை அழிக்கிறதுலே நிற்கிறாங்க. இவன் இருக்கக்கூடாது, வாழக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் மாமியார் வந்து இவ்வளோ கல்யாணம் பண்ணதுனால கேஸ் கொடுத்து அவங்க கொண்டு போய் ஜெயிலில் வச்சு, அது அப்போ அதாவது ஒரு சைடு இருந்தால் ஒரு சைடு எனக்கு வீக் ஆகிடுது.
அப்ப அது லவ் பண்ணப்ப கல்யாணம் ஆன உடனே இதாயிட்டாங்க.
நானும் ஆகிட்டேன். இருந்தாலும் நான் எவ்வளோ பிரச்சனையை தாண்டி தான் வந்திருக்கேன், எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன். ஆனால் இவ்வளோவுக்கும் நான் யாருக்கும் எதுவும் துரோகம் நினச்சதில்ல, பாவம் பண்ணதில்லை. கோவம் வந்துடும் டக்கு டக்குன்னு முன்கோவம் வரும். மற்றபடிலாம் யாருக்கும் எதுவும் பண்ணதில்லைங்க. என்னை வந்து திட்டி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. அது இல்லாமல் நான் இதுமாதிரிலாம் கண்டுக்க மாட்டேன். அந்த கேப்பில் ஒரு வீடியோவாவது பார்க்கல, ஒரு வியூஸாவது கவுண்ட் வரட்டும், திட்டிக்கிங்க.
என்னன்னா ஆனா ஓனா அவங்க வீட்டு சைடு எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, டென்ஷன் ஆகுதுங்க, இரிட்டேட் ஆகுது.
டென்ஷனுங்கிறது அவளுக்கு இரிட்டேட் ஆகுது, எனக்கு மன உளைச்சல் ஆகுதுங்க, நிம்மதி இல்லை. நம்ம செட்டு பசங்களாம் நல்லா சம்பாரித்து லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு போயிட்டான். நம்ம ஒரு பொண்ணு ஒரு பிள்ளைய பெற்றுட்டோம். நம்ம இன்னும் இப்படியே இருக்குமே, எதுவுமே பண்ண முடியலையே, முன்னேற விட மாட்றாங்களேன்னு பயமாக இருக்குது.
எல்லாத்துக்கும் காரணம். ஆமா, அவங்க வீட்டு சைடு தான்.
ஒரு கூலி வேலையை கூட கல்யாணம் பண்ண புதுசெல்லாம் பார்த்தீங்கன்னா இவளை விட்டு வேலைக்கு போவேன், அங்கே வேலையிலேருந்து ஒடியார மாதிரி ஆகும். அந்த மாதிரி பிரச்சனை நடக்கும். மாமியார் மருமக சண்டை அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை, குடும்பம் இருந்தாலும் இருக்குல்ல. அவ்வளவும் கடந்து வந்திருக்கேன். இந்த 30 வயசுக்குள்ளேயே நான் எவ்வளோ அனுபவிக்க முடியுமோ அனுபவிச்சுட்டேன். பத்தாயிரத்துக்கு உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை, பண ரீதியாக பிரச்சனை. ஆனால் இங்கே வந்து இத்தனை நாள் நிம்மதியாக இருந்தாங்க, சொர்க்கத்தில் இருந்த மாதிரி இருந்தது.
ஏன்னா எந்த ஒரு டென்ஷனும் இல்லை, யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க, எந்த ஒரு தொல்லையும் இல்லை, நிம்மதியாக இருந்தேன். சரிம்மா, ஏம்மா நான் வீடியோ முடிச்சுக்கிறேம்மா. இருமா இருமா. மணி 10 ஆயிடுச்சுங்க, இன்னும் முறுக்கு சுட்டுட்டு தான் இருக்கிறாங்க. என் பொண்ணும் தூங்குறான், சிவாவும் தூங்குறான். மணி 11 ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் பஞ்சாயத்தை பாருங்க.
என்ன கிழிச்சு கிச்சு கிழிச்சு கிச்சு.
உன் வேலையே இதான் அரைகுறை வேலையா உள்ளாயே.
கிழிச்சு கிச்சுக்குது பாருங்க. இப்ப நீ
அவ்வளோதாங்க.
இந்த சட்டி அடுப்பு எரியுது. வெளியில வந்துருக்க அடுத்து அந்த கபடில் கட்டையில.
இது வேலை எல்லாமே அரைகுறை வேலை தாங்க. ஏதோ சரி என்ன மாப்பிடா சொல்ல விரும்புகிறாங்க. நிற்கிற பொசிஷனும். பேங்குக்கு போகிறேங்க. மணி 10:30 ஆக போகுது. போயிட்டு இந்த அக்கௌண்ட்டில் பணம் ஏறி இருக்கா என்னென்னு பார்த்துட்டு வரலான்ட்டு போகிறேன். பேங்க்கு போயிட்டு வந்துட்டேங்க. இன்னும் பணம் ஏறலையா. அப்புறம் வந்து சரி அப்படியே வீட்டில் குழம்பு எதுவும் இல்லைங்க, ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வந்தேன். ஏன்னா இந்த சீசனில் சிக்கன் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அதான் அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு போகிறேன். நான் அந்த எஸ்ஆர் ஃபார்ம் கொண்டு கொடுத்துட்டு வர போகிறேங்க. அதை ஃபில்லப் பண்ணிட்டேன். சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் பண்ணிட்டேன். அது அப்படியே அடிச்சு கிடிச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வரலான்ட்டு கிளம்புறேன். அது எங்கள் மாமியார் ஃபோன் பண்ணி ஐயோ அதை முதல்ல கொண்டு கொடு அப்படி இப்படிங்கிறாங்க பயந்துக்கிட்டு. உள்ள பாவமாக உட்காந்துருக்குது. ஏம்மா
தூக்கம் வருதுங்க.
மேடம் எந்திரிச்சிக்கினே இருக்காங்க, தூங்கவே மாட்றாங்க.
ஆட்டிக்கிட்டே இருக்க சொல்றான்.
ஆமாம் சரி முடிச்சுட்டு வா, வீடியோ கண்டிப்பாக. அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சு, முறுக்கும் சுட்டாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது போக வேண்டியதுதாங்க. அது என் மாமனார் வேறு ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. எங்கள் மாமியார் எப்போ வருவாங்க வருவாங்கன்னு. ஏன்னா அவர் தனியாக வேலை தனியாக சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்காகவே அவங்கள மெயினாக அமுச்சு விடணுங்க. அவ்வளோதாங்க இந்த விளாக். இன்னொரு விளாக் மீட் பண்ணலாங்க.
பாய்ங்க.
பாய்ங்க.